இப்ப தற்போது அரசாங்கம் கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கு இந்த சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கிறது எப்படி யாரோடையும் பேசி இல்லை விசேஷமாக எங்களுக்கு தெரியும் இலங்கையில தொழிற்சங்கங்களோடவோ இல்லாட்டி அஹ் வேறு வேறு மொழிகள் செயல்படுறவங்களோடவோ யாரோடையும் பேசாம தான் அந்த சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கு இந்த கொண்டு வந்த சீர்திருத்தத்தை எடுத்துக்கொண்டா உண்மைக்கும் அவங்க தனிச்சா செஞ்ச தான் இருக்குது அரசாங்கம் முதலாவது கொள்ள சொல்லுது அவங்க என்னமோ இந்த அரசாங்கம் கொண்டு வர மாதிரி தான் கொண்டு வந்தாங்க ஆனாலும் தற்போது பாராளுமன்ற மண்டத்தில் நடந்த அந்த விவாதத்தை நான் கண்ட விஷயம் தான் இது வந்து கடந்த அரசாங்கம் கொண்டு தான் அப்படியோ ஆபன் கோப்பையா இந்த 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 அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு இப்ப இந்த கொண்டு வந்திருக்க இது வந்து ஒண்ணுமில்ல சும்மா பிரசன்டேஷன் மட்டும்தான் இதுக்கு முதல் அந்த கல்வி சீர்திருத்தம் எல்லாம் ரிசர்ச் பண்ணி நடைமுறைப்படுத்தி திரும்ப நடைமுறைப்படுத்தினரிங் ப்ராஜெக்ட் செஞ்சு எல்லாம் தான் நடைமுறைப்படுத்துது ஆனால் இது இது ஒரே ஒன்னா கொண்டு வர்றாங்க ஒரு பிரசன்டேஷன் மட்டும்தான் இருக்குது ஒரு கேட்டா ஒரு தாள் கூட இல்லை நாங்க கட்ட காண்டும் எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்துல இது சம்பந்தம் ஒயிட் பேப்பர் ஒன்று கேட்டுச்சு ஒண்ண இவ்வளவு அறி அறிவாளியான கல்வி அமைச்சு சொல்றது மட்டுமே இல்லை வேலை வேற கலர்களையும் பேப்பர் கொடுக்கலான்ட்டு ஏன் இப்படி கொச்சப்பட்ட செயல்பாடா மாத்திருக்குது இந்த செயல்பாடுகள் நாங்கள் வன்மையா கண்டிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது ஒண்ணுதான் வந்து இதுல பாடசாலை காலத்தை ரெண்டு மணி ஆக்குறாங்க யார்கிட்ட கேட்டு தீர்மானிச்சிருக்காங்க பாடசாலை காலம் வந்து யாரு அதிபர்கள் ஆசிரியர்கள்ட்ட நேரத்து தான் கொடுக்க போடுறாங்க அப்ப வந்து அப்படி கொடுக்க போகக்குள்ள நேரத்தை கொடுக்க போக்குள்ள அது எங்கள்கிட்ட கேட்காம அது பற்றி சரியா நாங்க அதை வன்மையா கண்டிக்கிறோம் அது பிள்ளையான செயல்பாடாதான் நாங்க பாக்குறோம் அந்த செயல்பாடு அந்த வந்து பேசாம நாங்க செய்ய விட மாட்டோம் அதுக்கு எங்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்குது அதோட எங்களுக்கு தெரியும் பாடசாலத்துல அடுத்து அடுத்த சீர்திருத்தம் தான் பீரியட்ஸ் வந்து நாற்பது நிமிஷத்துல ஐம்பது நிமிஷத்துக்கு மாத்துது இப்ப ஐம்பது நிமிஷத்துக்கு இதை மாத்தக்குள்ள ஐம்பது நிமிஷம் யாரோட பேசிருக்கிறாங்க மாணவர்களோட பேசிருக்கிறாங்களா இல்லாட்டி மாணவர்களோட இது சம்பந்தமாக ரிசர்ச் பண்ணி பாசிருக்கிறாங்களா இதுக்கு முன்னீர் ப்ராஜெக்ட் ஒன்று செஞ்சிருக்காங்களா பிள்ளைகளுக்கு இதை தாங்கலுமா அது ஒண்ணும் இல்லை அப்படி ஒண்ணும் இதை இதை நடைமுறைப்படுத்த போடுறாங்க அப்ப இது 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 பொருத்தமா இல்லையான்ட்டு கூட பாத்தி இல்லை இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது அதனால இப்போ பீரியட்ஸ் அதிக அதிகரிச்சிருக்கிறாங்க அதாவது அது இதுக்கும் போது இந்த ரிஃபார்ம்ஸே இந்த ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்தது ப்ரொஃபஸர் உபாலி சேதர் அவர் வந்து கோட்டாபி ராஜபக்ச ஜனாதிபதிக்குள்ள கொண்டு வந்த ப்ரொபோசல் இந்த வந்து ரிஃபார்ம்ஸ் அப்போ அந்த அந்த ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் போஸ்ட் போஸ்ட்ல அது கொண்டு வந்தார் அதில் தலை அதில் இருந்தது வந்து டாக்டர் உபாலி சேதர் அப்போ அவர் கொண்டு வரக்குள்ள அதில் ஒன் ஹவர் பீரியட் தான் இருந்துச்சு இப்போதான் அது ஐம்பத்தஞ்சு பீரியட்ஸாக அதை மாத்திருக்கிறாங்க இப்ப அதை எப்படி மாத்தினாங்க எப்படி கொண்டு வந்தாங்கன்ட்டு ஒண்ணுமே இல்லை அப்ப இது ஒரு பக்கத்துல இருக்குது அதோடு எங்களுக்கு தெரியும் இப்போ டெக்ஸ்ட் புக்ஸ் பதிலாக மாட்யூல்ஸ் தான் பாவிக்க போறாங்க இப்போ மாடியூல்ஸ் ஒரு கருவியா பாவிச்சு அது காணறோம் என்ன சாரி செஞ்சிருக்க ஒன்ட்ரி ப்ராஜெக்ட் ஒன்று செஞ்சு பார்த்துருக்காங்களா ஒண்ணுமே இல்லை அப்படி இல்லாமல் தான் இந்த நடைமுறைப்படுத்த போறாங்க இது அதனால நாங்கள் இந்த இது பேசாமல் செய்கிற ஒரு ரிஃபார்மாக தான் நாங்கள் காணறோம் இப்ப இப்ப எங்களுக்கு தெரியும் இதுல வந்து புதிய சப்ஜெக்ட்ஸ்கள் அருமையாக படுத்திருக்கிறாங்க இப்ப புதிய சப்ஜெக்ட்கள் அறிமுகப்படுத்தி அதை செய்ய செய்ய போறது எப்படி எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இலங்கையில வந்து டெக்னிக்கல் ஸ்ட்ரீம் ஒன்று ஆரம்பிச்சிச்சு சயின்ஸ் மேக்ஸ்க்கும் அப்பால போச்சு அப்போ அதுல புதிய சப்ஜெக்ட்கள் அறிவு அறிவு கொண்டு வந்தா முன்னு கொண்டு வந்தாங்க அப்போ அதுகள் இன்னுமே நடைமுறைப்படுத்தாத ஒரு செயல்பாடு தான் இருக்கிற சப்ஜெக்ட்கள் அப்போ அதோட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதிமூணா பதிமூணாம் ஆண்டு கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க அதுல கூட இருபத்தாறு சப்ஜெக்ட் இருக்குது இதுவரைக்கும் வந்து இருபத்தி ஆறும் நடக்குது இல்லை பாடசாலையில் அப்ப இவங்க கொண்டு கொண்டு வர புதிய சப்ஜெக்ட் எப்படி போக போகுது அதோட எங்களுக்கு தெரியும் வட மாகாணத்தை எடுத்துக்கொண்டா வட மாகாணத்துல பாரிய பற்றாக்குறை இருக்கு ஆசிரியர் பற்றாக்குறை தற்போது கூட நாங்கள் காணறோம் விசேஷமாக கிள்ளொச்சி துணுக்காய் முள்ளத்தீவு மடு அப்படியான வளையங்கள்ல பாடசா அதிபர் ஆசிரியர்கள் இல்ல ஆசிரியர் மட்டும் இல்ல அதிகாரிகளும் இல்ல ஆசிரியர்களும் இல்ல அதிகாரிகளும் இல்ல அப்ப இந்த இந்த சீர்திருத்தத்தை எப்படி நடைமுறைப்படுத்த போறாங்க அப்ப எங்களுக்கு தெரியும் தற்போது விசேஷமாக கற்பித்தல் செய்யறதுக்கு ஆசிரியர்கள் முறையாவே இல்ல துணுக்காயில கிள்ள பிரதேச பாடசாலைகள்ல அப்ப அதுகளுக்கு புதிய சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் எங்கால கொண்டு போறாங்க இப்ப வடமாக இடமாற்றம் நடந்துச்சு இந்த இடமாற்றத்துல வந்து கிள்ள நாங்க எடுத்துக்கொண்ட விசேஷமாக துணுக்காய் வளைய எழுபத்தஞ்சு பேர் மாதிரி போறாங்க அப்ப அதுக்கு வந்திருக்கிறது எத்தனை பேர் இருபத்தி நாலு பேர் தான் வந்திருக்காங்க இப்போ தற்போது இன்னும் எட்டு வருஷத்துக்கு டீச்சர்ஸ் மார் ஐம்பத்தஞ்சு பேர் போக இருக்கிறாங்க அப்ப அப்ப அப்படி போகக்குள்ள எத்தனை டீச்சர்ஸ் மார் புதிய சப்ஜெக்ட் வந்தாலும் எப்படி நீங்க கற்பித்தல் செய்ய போறீங்க இந்த கஷ்டப்பிரதேச மாணவர்களுக்கு அதனால கேட்கணும் அதோட இப்ப விசேஷமாக கிளிநொச்சி வளையத்தில் எடுத்துக்கொண்டா முப்பத்தி நாற்பத்தாறு பேர்ல வந்து போயிருக்கிறாங்க வர்றது வந்து ஆறு பேர் தான் எப்படி எப்படி கொண்டு இந்த ஒரு தீர்வு வேணும் ஆசிரியர் பற்றாக்குறை அப்படி இருக்குது அதுக்கு ஒரு தீர்வு ஒன்றும் அவசியம் அந்த ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிற பட்சத்தில் புதிய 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 சப்ஜெக்ட்கள் வந்து எப்படி நாங்கள் செய்யறது அதோடு நாங்கள் கண்டோம் விசேஷமாக பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அன்பகுமார் திசாநாயகர் நாயகர் உரைகளை அவர் வந்து அவர் முன்வச்ச காரணங்கள் என்ன முக்கியமாக முன் காரணம் தான் அவர் வந்து பாடசாலைகள்ல நூறு பாடசா பத்து மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் நூத்தி பத்து இருக்குதான் அப்போ இருபது மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் நானூத்தி பதினாறு இருக்குதான் அப்போ முப்பது மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இருக்குதான் அப்போ நாற்பது மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்று இருக்குதான் அப்போ பத் ஐம்பது மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் ஆயிரத்தி அஞ்சூத்தி ஆறு இருக்குது அப்ப இவங்க பிளான் வந்து இந்த சின்ன பாடசாலைகள் மூன்று பாடசாலையில் வந்து கலந்த அரசாங்கங்கள் நூறு மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் இலங்கையில வந்து மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு இருக்குது அவங்க அவங்க வந்து முயற்சி பண்றது வந்து இந்த சின்ன பாடசாலைகளை மூடுறது என்ன காரணத்துக்காக இது இதே செலவாக ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் பாடசாலைகள் இது அநியாயம் இந்த வார்த்தையை அப்படியே ஜனாதிபதி அன்பகுமார் திசா நாயகர் சொல்றது அவ வண்ணில இருக்க புள்ளியல்கள் எப்படி படிக்கிறது அந்த பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்க சின்ன சின்ன ஸ்கூல்ல துணுக்காயில சில வந்து இன்னொரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு தூரம் வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் எப்படி போடுறது போவாங்களா அவங்க எதிர்காலத்துக்கு என்ன செய்ய போறீங்க நீங்க இப்படி சின்ன பாடசாலைகளை பேசாம இப்படி மூட போக்குல அந்த பிள்ளைகள கல்விக்கு என்ன ஆக போகுது நாங்க சொல்றோம் இதுகளுக்கு என்ன பதில் சொல்றாங்க கடந்த அரசாங்கங்கள் செய்யலாத தீர்த்திருத்தத்தை வந்து இந்த அரசாங்கம் செய்ய போகுது நாங்க பாராளுமன்றத்தில் அதை கண்டோம் பாராளுமன்றத்துல வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த செயல்பாடு முன்னு கொண்டு போறாங்க அதை நாங்கள் அது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் பாடசாலை மூன்ற செயல்பாடு இந்த மூன்று ஒரு காரணத்துக்கும் இல்ல கல்வியில சுமைய செலவை குறைக்கிறதுக்கு நூத்துக்கு ஆறு வீதம் கல்விக்கு கொடுக்கணும்ட்டு வந்த அரசாங்கம் சிறிய பாடசாலைகளை மூடுறதுக்கு முயற்சி வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் என்னது ஏன் என்னதுக்காக மூடுறாங்க பிள்ளைகளுக்காக இருவா இல்ல அவங்களுக்கு அவங்களுக்கு வேணும் என்னது இந்த பாடசாலைகளுக்கு ஒரு செலவாதி நான் கண் நாங்க கண்ணும் அன்பகுமார் திசாநாயக உரையில் அவர் சொல்றாரு அஞ்சு பிள்ளைகள் இருக்க பாடசாலைகளில் பாடசாலையில மூணு டீச்சர்ஸ் இருக்கிறாங்களா இருபது பிள்ளைகள் இருக்க பாடசாலையில பத்து டீச்சர்ஸ் இருக்கிறாங்களா இப்படி அப்ப அவங்களுக்கு இருக்க மாணவருக்கு அந்த படி படிக்கிறதுக்கு ஒரு மாணவருக்கு சரி படிக்கிறதுக்கு உரிமை இருக்குது அந்த அந்த உரிமையை நாங்க பாதுகாக்கணும் அப்ப அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்க வேண்டிய தலைவர் சொல்றது வந்து அது ஒரு அநியாயம் அப்ப பெரிய ஸ்கூல்ஸ் மட்டுமா வைக்க வேணும் சின்ன ஸ்கூல்ஸோ மூடியா சொல்றீங்க இப்ப இதால பாதிக்கப்படுறது ஐம்பதுக்கு ஐம்பது குறைஞ்ச பாடசாலை மூடுனா அதுல பாதிக்கப்படுறது வடகிழக்குல தான் அநேகமான பாடசாலைகள் இது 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 பாதிப்படைகிறது அதனால இதுக்கு என்ன பாதிகள் இருக்குது அதனால நாங்கள் இப்ப நாங்க தெரியும் வருகிற ரெண்டாம் தேதி கல்வி அமைச்சர் மந்திரியுமான அருணி அமரசூரி தலைமையில பெரிய ஒரு கூட்டம் நடக்குது கல்வி சீர்திருத்தம் அறிமுகப்படுத்துற கூட்டம் வடமாகாணது நாங்க சொல்றோம் அதுல முதலாவது தற்போது வடமாகான கல்வி முகம் கொடுக்கும் பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுன்னு நீங்க சொல்ல வேண்டும் தற்போது ஆசிரியர் பற்றாக்குறைக்கு என்ன தீர்வு குடு என்ன தீர்வு நீங்க கொடுக்க போறீங்க தற்போது சயின்ஸ் மேத் ஸ்ட்ரீம்ல கஷ்டப்படுத்த வண்டி பிரதேசங்கள்ல பிள்ளைகளுக்கு டீச்சர்ஸ் இல்ல கல்வி இல்லை அதுக்கு நீங்க என்ன தீர்வு கொடுக்க போறீங்க அதுக்கு அதிகாரிகள் குறைவா இருக்குது அதுக்கு என்ன தீர்வு கொடுக்க போறீங்க அப்படி இல்லாம இந்த புதிய சீர்திருத்தம் அமல்படுத்த போறாங்க தற்போது இருக்கிற சப்ஜெக்ட்களுக்கு கூடவே ஆசிரியருக்கு இல்லாத பட்சத்தில் புதிய சப்ஜெக்ட்கள் அறிமுகப்படுத்துதான் இரண்டாம் தேதி வாடுறாங்க இருக்கிறத கூட செய்ய இல்லாம இருக்குது அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க அதனால நாங்க சொல்றோம் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அவசியம் இதை வந்து பலாத்காரமா ஒரு நாளும் கல்வி கல்வியை வந்து கொண்டு போக இயலாது இதை இல்லங்க யாசிய சங்கம் வகையில நாங்க இன்று கூட யாழ்ப்பாணத்துல நாங்க செஞ்சது வந்து அந்த புதிய கல்வி சீர்திருத்தம் சம்பந்தமாக எங்க நிலைப்பாடுகள் என்ன எப்படியா இருக்கணும்னு நாங்க பேசுறது அதோடு எங்களுக்கு தெரியும் கல்வியில் இருக்க பெரிய ஒரு பிரச்சனைகளுக்கு இந்த கல்வி சீர்திருத்த பதில் இருக்குதா இப்ப உண்மையும் கல்வியில இருந்து கல்வியாலே இருந்த பிரச்சனை தான் உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில வந்து இந்த பிரச்சனை அடுத்த தமிழ் மக்களின் பிரச்சனை இதுகள் சம்பந்தமாக இந்த இந்த நாட்டில் சமாதானம் சம்பந்தமாக கல்வி கூட்ட கல்வி ஊடாக கொண்டு வர போற சீர்திருத்தல என்ன நீங்க செய்ய போறீங்க அதுகள் பத்தி ஒண்ணும் இல்லை நடைமுறையில பிரச்சனை பத்தி ஒன்னு ஒரு சாத்தியமான செயல்பாடும் இல்லை அதனால நாங்க உறுதியா சொல்றோம் இந்த சீர்திருத்தம் தமிழ் மக்கள் பார்க்க பார்க்கத்தாலும் பார்த்தாலும் அவங்களோட பிரச்சனைக்கு சாதகமான தீர்வுகள் இதுல இருக்குதாங்கிற பிரச்சனை எங்களுக்கு இருக்குது அதனால நாங்க சொல்றோம் இது பேசி செய்ய வேண்டிய ஒரு சீர்திருத்தம் பலாத்காரமா செய்ய வந்தா அதுக்கு எதிராக இலங்கை யாசிய சங்கம் அதுக்கு எதிராக போராடும் நாங்க உறுதியாக சொல்ல விரும்புகிறோம் வரலாறு தொட வரலாறு வந்து அந்த செய்ய வேண்டிய கட்டாய சப்ஜெக்ட் அஞ்சுல இல்லைங்கிற தான் ஒரு டிபேட் ஒண்ணு போகுது சரியா இப்ப எங்களுக்கு பேசி அரசாங்கம் சொல்ற காரணம் வந்து நாங்க தெரிவு செய்யற சப்ஜெக்ட்ல அது இருக்குது அதனால தான் அரசு பக்கத்தால சொல்ற காரணம் இப்ப எங்களுக்கு வரலாறு சம்பந்தமாக வேறொரு பிரச்சனையும் இருக்குது நாங்க தற்போது பாடசாலையில கற்பித்த வரலாறு பத்தி எடுத்துக்கொண்டா அந்த வரலாறு பத்தி அந்த வரலாறுனால தான் பல பிரச்சனையும் வந்திருக்குது அதனால உண்மையான வரலாறு வரலாறு வள ஹிஸ்டரிய வந்து நாங்க எடுக்க வேண்டும் அதனால நாங்க சொல்றோம் இந்த இத ஏனையோட பேசி தீர்மானிக்க வேண்டிய ஒரு விஷயம் காரணத்தால் நாங்க சொல்ல வேண்டிய இந்த வரலாறு சம்பந்தமாக இருக்க பிரச்சனை மஹிந்த ஜெயசிங்க தலைமையில ஆசிரியர் துறைக்கான ஒரு கவுன்சில் ஒன்னு உருவாக்குறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறாங்க இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டுல கொண்டு வந்த கல்வி ஆசிரியர் சம்பள முரண்பாடு ஆசிரியர் அதிபர் சேவை உருவாக்குறதுக்கு கொண்டு வந்த பிரமாண குறிப்புக்கு அமைய செய்ய வேண்டிய ஒரு செயல்பாடு இதை எல்லா அரசாங்கமும் செய்யாம முன் வந்த ஒரு செயல்பாடு ஆமா இதுக்காகத்தான் இந்த டீச்சர்ஸ் கவுன்சில் உருவாக்குறது பேசிருக்கு ஆனாலும் இந்த டீச்சர்ஸ் கவுன்சில் மட்டும் இல்லாம இது வந்து கல்வி நிர்வாக சேவை கல்வியால் கல்வியாளர் சேவை எல்லா சேவையும் உள்வாங்கி செய்ய போற செயல்பாடாக தான் இருக்குது அதனால எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான் வந்து அது சம்பந்தமாக எல்லாரோடையும் கலந்துரையாடி ஒரு செய்ய வேண்டும் ஆனாலும் இந்த கொண்டு வர்ற போற இந்த கவுன்சிலுக்கு பிரைவேட் டியூஷன் கொடுக்கிற டீச்சர்ஸுக்கும் லைசன்ஸ் கொடுக்கறதாக பேசுகிற ஒரு பேச்சு பேச்சு நாங்கள் காண்றோம் இதுதான் நாங்கள் வன்மையா கண்டிக்க ஒரு செயல்பாடு கல் பாடசாலை ஆசிரியர்களுக்கு அதிபர்களுக்கு அவங்களோட தளத்தை அதிகரிக்கத்தான் டீச்சர்ஸ் கவுன்சில் நாங்கள் கேட்டோம் அந்த கவுன்சில் விசேஷமாக ஒரு கவுன்சில் இருக்குது லாயர்ஸ் ஒரு கவுன்சில் இருக்குது அதே மாதிரி அகில இலங்கை சர்வீஸ்க்கு ஒவ்வொரு சர்வீஸ்க்கு கவுன்சில் இருக்குது அதே மாதிரி ஆசிரியர் அதிபர்களுக்கும் ஒரு கவுன்சில் நாங்கள் கேட்டோம் நாங்க கேட்கல பிரைவேட் டியூஷன் லைசென்ஸ் கொடுக்கிற கவுன்சில் மைந்த ஜங்க தலைமையில் அந்த கவுன்சிலுக்கு பிரைவேட் டீச்சிங்கும் அப்படி கொடுக்கபாடு பேசுறாங்க நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த பேசி செய்ய வேண்டிய செயல்பாடு இது கல்வி தனியார்மயப்படுறதுக்கு எதிராக கல்வி கல்வியின் பாதுகாப்புக்கு ஆதரவாக செயல்பட்ட அரசாங்கமே இந்த செயல்பட்ட அரசியல்வாதிகள் இருக்கிற அரசாங்கமே திரும்பவும் அந்த செயல் மாற்று செயல்பாடுக்கு போறதா இருந்தா நாங்க கவனத்துக்கு கவனத்துக்கு எடுக்கிறது மட்டுமில்லை அதனால வண்ணை கண்டிக்கிற செயல்பாடாகவும் இருக்குன்னு நாங்கள் சொல்ல வேண்டும்